பிரச்சனையான ஒரு டிஸ்டர்பான ஒரு காலத்துல நாங்க வாழ்றோம். அப்ப ஒரு காலம் இருந்துச்சு, எலெக்ஷனுக்கு முந்தின காலம். யாரை பார்த்தாலும் பொதுபல சேனை, யாரை பார்த்தாலும் டிஃபென்ஸ், யாரை பார்த்தாலும் அது இது, அந்த பிரச்சனையை பேசி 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 இருந்தோம். இப்ப அதெல்லாம் அடித்தட்டு போயிட்டுது. இப்ப ஒரு ரெண்டு பேருடைய இண்டிவிஜுவலுடைய பாவத்தை பத்தி எல்லாரும் பேசுவாங்க. இப்ப அதுதான் எங்க வந்தீங்க? இப்ப டாப் ப்ரையாரிட்டி, டாப் ப்ரையாரிட்டி. அந்த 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 வெப்சைட்டுக்குரிய ரெக்கார்ட் கிட்டத்தட்ட ஆறு ரெக்கார்டு இருக்குது. நான் அதை பத்தி சொல்ல விரும்பலைங்க. இந்த வெப்சைட்டுக்கு ஆறு ரெக்கார்டு இருக்குது. எத்தனை ஆயிரம் பேர் பாவம் செஞ்சிக்கிறாங்க இந்த ஒரு ஷார்ட் பீரியட்ல. அத்தனை என்ன சொல்ற ஹிட்டர்ஸா, அத்தனை பேர் பேர்த்த தொட்டு பாத்தீங்கிறாங்க. எல்லாம் முஸ்லீம்கள், எல்லாம் முஸ்லீம்கள். More than more than close to three million within the week. என்னன்னு விளங்குது இல்லை. சுருக்கமா சொல்ல போனா வித்தின் the week week டைமுக்கு முஸ்லீம்கள்ல மூணு மில்லியன் மக்கள் ZINA செஞ்சுக்கிறாங்க. எல்லாரும் பேசுறது. எத்தனையோ சகோதரர்கள் சுபஹானல்லாஹ், அந்த சோசியல் மீடியாவில் உள்ள சகோதரர்கள் சொல்றாங்க, முஃப்தி சார் நாங்க இப்படிப்பட்ட ஒன்றை காணலன்னு சொல்லி, இப்படிப்பட்ட ஒரு இதை காணல, எங்களுடைய சமூகம் இப்படி சீரழிஞ்சு போய்த்துதான். பெண்கள் இல்ல, ஆண்கள் இல்ல. அதுக்கு எழுதியிருக்கிற கொமெண்ட்ஸ்களை பார்த்தா உண்மையிலே சொல்ல போனா, நான் வரத்தையும் கூட சொன்னேன், இந்த காலத்துல நாங்க வாலிபர்களாக இல்லை என்றது ஒரு சந்தோஷம். ஆனா எங்கட புள்ளைகள் வாலிபர்கள்னா, எங்கட புள்ளைகள் யூத் வாலிபர்கள். இந்த உலகத்தை இவ்வளவு நாசப்படுத்தி அவங்களோட கையில பாரம் கொடுத்து அவங்க எங்க வச்சு வாழ போறாங்க? இந்த உலகத்தை இவ்வளவு நாசப்படுத்தி அசிங்கப்படுத்தி அவங்களோட கையில வாழ கொடுத்து அவங்க எங்க போயிட்டு வாழ போறாங்க? சுப்ஹானல்லாஹ்.
ஒரு ஒரு மோசமான காலம். சரி, அப்ப ரெண்டு பேர் பாவம் செஞ்சிட்டாங்க. செஞ்ச பாவம் சிறுக்கவது பெரிய பாவம் இல்லையே. ரெண்டு பேரும் மதம் மாறி இஸ்லாத்துக்கு வெளியே போனாரு சொன்னாலுமே மக்கள் பேச மாட்டாங்க அதை பத்தி. அப்படியா போயிட்டாங்களா, சரி போட்டுமே, ரெண்டு போனா நாற்பது வந்தீங்கன்னு, ரெண்டு போனா நாற்பது வந்தீங்கன்னு சொல்லி அதை சமாதானப்படுத்திக் கொள்வாங்க. சுப்ஹானல்லாஹ். வாட்ஸ்அப்ல வேணுமா, வைபர்ல வேணுமா, வேற என்ன இருக்குது, பேஸ்புக்ல வேணுமா? சரியான ஒரு முஸ்லீம் உம்மா இவ்வளவு ஒரு மோசமான சமூகமா? நீங்க நினைச்சுக்கோங்க இது உங்களோட வைஃப் சொல்லி, இது உங்களோட ஓன் சிஸ்டர் வச்சுக்கோங்களேன். அந்த கேர்ள் யாருடைய ஒருத்தருடைய சிஸ்டர் தானே, அந்த கேர்ள் யாரோ ஒருத்தருடைய மகள் தானே, சொந்த மகள் தானே. அது சும்மா வானத்திறங்கலையே. அந்த போய் யாரோ ஒருத்தருடைய மகன் தானே, அது உங்களோட மகனாய்க்கட்டுமே. அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல மிக தெளிவா சொல்றான், இதை பத்தி நீங்க பேசவே வேணாம். இது மாதிரி ஒரு சம்பவத்தை அல்லாஹ் ஏற்படுத்தினான். யார காலத்துல? நபியினுடைய காலத்துல. ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா மீது பழி சுமத்தப்பட்டுச்சுது, இட்டு கட்டப்பட்டுச்சுது, ஒரு சஹாபி மீது சுமத்தப்பட்டுச்சுது. அல்லாஹ்க்கு ஒரு செகண்ட்ல இல்ல இது பொய் என்று சொல்லி ஒரு ஆயத்தை இறக்கிக்கிறான். அல்லாஹ் இறக்கல. ஏன்னா உலகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் உருவாக்கணும், உலகத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் உருவாக்கணும். இப்படிப்பட்ட இன்சிடென்ட்ஸ் நடக்கும். இருபத்தொன்பது நாள் அது வந்து ஒரு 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 ஹாட் ஹாட் கேக், எல்லா இடத்திலையும் வந்தா பேச்சு. இப்ப நாங்க எல்லாரும் மறந்தாச்சு, பிபி பிபிஎஸ் மறந்தாச்சு, ஞானசாரைய மறந்தாச்சு, அதை மறந்தாச்சு, இதை மறந்து, எலெக்ஷனை மறந்து, எல்லாம் மறந்து இப்ப நிக்கிற டாப் எங்க? அந்த காலத்துல பேசாத ஆட்களை பேசுறாங்க மாஷா அல்லாஹ் சொல்லி. அந்த காலத்துல எல்லாம் பேசாம வாய் மூடி அடக்கமா இருந்த ஆட்களை எழுதுறாங்க, இப்ப எழுத ஆரம்பிச்சுக்கிறாங்க. இப்ப அதுல சும்மா உலமாக்களுக்கு பேச்சு, உலமாக்கள் என்ன தூங்குறாங்களா? சுப்ஹானல்லாஹ். தயவு செஞ்சு சொல்றேன் சகோதரர்களே, இது மாதிரி சம்பவங்கள் நடக்கத்தான் செய்யும். இது நடக்க இல்லைண்டா நபீத ஹதீஸ் பொய்யாகும். கியாமத்துடைய அடையாளத்தில் ஒன்றுதான் லுஹூரு ZINA. ZINA வந்து ரொம்ப பரவாயில்ல, இந்த காற்று எல்லா இடத்திலையும் இருக்கிறது போல ZINA அப்படி பறந்திருக்கும்.
எந்த பக்கத்தை பார்த்தாலும் ஜினாவுடைய சைனிங் தான். ZINA ரிசப்ஷனுக்கும் ZINA, ஆபரேட்டரும் ZINA, ரிசப்ஷன்லேயும் ZINA, ரோட்லேயும் ZINA, பெல்போர்ட்லேயும் ZINA. இது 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 நடக்கும். இது நபீர ஹதீஸ். இது இது நபீர ஹதீஸ். இது நடக்க இல்லைன்னா நபீர ஹதீஸ் பொய்யாகும். வெற்றில விற்கிறதுக்கும் ZINA வேணும், மருந்து விற்கிறதுக்கு மருந்து நோய்க்கு மருந்து குடிச்சிருக்காங்க அதுக்கு ZINA வேணும். பாருங்க, இந்த மருந்து அட் பண்ற யாருன்னு சொல்லு. அது நோய் குடி நோய்க்கு மருந்து குடிச்சது மருந்து குடிச்சது யார்? நோயாளி. அதுக்கு போட்டி அறநூறு பொம்பளை தான். இது இது நபியினுடைய ஹதீஸ் வாப்ப தங்கம். இது ஹதீஸ் பொய்யாகாது, உண்மையாகும். கல்யாண வீட்டு தொட்டு தொடக்கம் எல்லா இடம் சர்வசாதாரணம். இதை பத்தி நாங்க பேசி எங்களோட வீட்டை நஜிசாக்கி, எங்களோட குடும்பத்தை நஜிசாக்கி, இதே சிந்தனையில கணவனும் மனைவியும் பேசிக்கொண்டு தூங்கினா சுபஹானல்லாஹ், அந்த தூக்கம் என்ன தூக்கம்? அந்த தூக்கம் என்ன தூக்கம்? நான் முதலாத்த ஒரு மூணு நாளைக்கு முதல் செஞ்ச வெள்ள தெஹிவல பள்ளியில சொன்னார். அவர் சந்தோஷமா சொன்னார், மாஷா அல்லாஹ் முஃப்தி சாப், கிழமைக்கு ஒரு நாள் எப்படி சரி ஒரு நாளைக்கு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களை கனவுல கண்டுடுவேன் என்றார். காணக்கூடிய ஆளும் தான், காணக்கூடிய ஆளும் தான். நினைக்கிறேன் அப்படிப்பட்ட ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க போல. அதனாலதான் இந்த பூமி ஓடுது, அதனால இந்த பூமி ஃபங்க்ஷன் ஆகுது. தூக்கம் தூக்கமும் ஒரு இபாதத்து, தூக்கமும் ஒரு இபாதத்து. தூக்கத்தையாவது இபாதத்தா செய்வோம். ஒது செஞ்சு கொண்டு, ஓத வேண்டிய ஓதிக்கொண்டு, சுன்னத்துகளை கடைபிடித்துக் கொண்டு, அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹியான்னு சொல்லி, நான் இப்ப தூங்குறேன், தூக்கத்தில் ரூஹு பைத்த எப்படி இருக்கும்? நாளை கால் என்ன ஆகும்? நாளை கால் என்ன ஆகும்? மனைவி என்ன சொல்ல போறா? புள்ள என்ன சொல்ல போகுது? எங்க வீட்டுக்கு யாரெல்லாம் வருவாங்க? வீட்டுல என்ன பேசுவாங்க? சுப்ஹானல்லாஹ். அந்த ஜமான் போயிட்டு வாப்பா, அந்த காலம் போயிட்டுது. அல்லாஹ் என்னை உங்களை மன்னிப்பானா?
தயவு செஞ்சு சொல்றேன், இந்த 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 சோசியல் மீடியா இருக்குதே, இத முறையாக பயன்படுத்துங்கோ. முறை தவறி பயன்படுத்துவீங்க என்றிருந்தால், நான் சூரா யாசின் ஆரம்பத்தில் சொன்னேன், வனக்துபு மா கத்தமு வஆசார். அந்த ஒரு மெசேஜை இன்னமத்திற்கு நீங்க ஃபார்வர்ட் பண்ணிட்டு நீங்க எவ்வளவு தான் தௌபா செஞ்சாலும் இந்த ஃபார்வர்ட் பண்ணப்பட்ட மெசேஜ் யார்கிட்டெல்லாம் இருக்குமோ, அவர் யாருக்கெல்லாம் அனுப்பி கொண்டிருப்பாரோ, அவர் யாருக்கெல்லாம் அனுப்பி கொண்டிருப்பாரோ, நாங்க கபருக்கு போனாலும் அந்த மெசேஜ் யாரோ ஒருத்தர் போன்ல என்ன செய்யும், சேவா தான் நிற்கும், சேவா தான் நிற்கும். வனக்துபு மா கத்தமு வஆசார். இப்ப என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, இப்ப அந்த வெப்சைட எந்த கம்பெனிக்கு வித்து எந்த கம்பெனி பப்ளிஷ் பண்ணினாங்களோ அந்த கம்பெனி வித்ட்ரா பண்ணிட்டாங்க, அந்த கம்பெனி எடுத்துட்டாங்க. நோ மோர் வீடியோ, அந்த வீடியோ இப்ப இல்ல. ஆனா லட்சக்கணக்கான மக்கள் டவுன்லோட் பண்ணி முடிச்சிட்டாங்க. நான் எத்தனை பேர் டவுன்லோட் பண்ண சொல்லுவேன் உங்களுக்கு, அதுவும் ரெக்கார்ட், அது அதுவும் ரெக்கார்ட். என்ன ஆர்வம், என்ன ஆசை வாப்பா. நஸ்அலுல்லாஹ் அல்-ஆஃபியா. சகோதரர்களே, சரியான கவலை ஆயிக்குது. இந்த உலகத்திலேயா நாங்க வாழ்றோம், நலவு கடமில்லையா? நலவு கடமில்லையா?